திமுக ஏன் தொடக்கூடாது?
Vijay நீங்கள் ஏன் தொடறீங்க😡 தொடறேன்னா நீ திமுகவோட ஆளுன்ற நான் நான் சொல்கிறேன்.
இப்ப அண்ணாமலையும் பி திமுக பி டீம்ன்றீங்க.
ஆமாங்க, அப்படிதாங்க இன்றைக்கி ஆகிப்போச்சு.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
சீமான் தான் விஜயை சீண்டுகிறார். சீமான் கட்சிக்காரர்கள் விஜயை சீண்டுகிறார்கள், தவெகவை சீண்டுகிறார்கள். விஜயோ தாவேக்காரர்களோ சீமானையோ நாத்தாக்காவையோ அவர்கள் தொடவே இல்லை. முதலமைச்சர் ஸ்டாலினை போய் சீமானும் அவருடைய கட்சிக்காரர்களும் பார்க்கிறார்கள். முதலமைச்சருடைய அண்ணன் இறந்த பிறகு துக்கம் விசாரிக்க போகிறார்கள். அப்போ என்ன தோணும் உங்களுக்கு? ஒரு அசைன்மெண்ட் கொடுக்கப்பட்டிருக்கிறது, அதை நாதக செயல்பட ஆரம்பித்திருக்கிறது.
திமுக கொடுத்த அசைன்மெண்ட்டு
அப்படிதான். நீங்கள் அதை போய் ஏன் இதே நீங்கள் வந்து அவர் அவர் தம்பி விஜய்னு சொல்லலை, ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து போராடணும்னா நீங்கள் சொல்லலை. அதுக்கு பிறகு அவர் சேர்த்துக்க மாட்டோம்னா லாரியில் அடிபட்டு சாகணும்னு சொன்னீங்க. நீங்கள் எங்கே வந்து நிற்குது? இருபத்தி நாலு மணி நேரமும் விஜய் விமர்சனம் பண்ணுறது நாத்தாக்காக ஒரு கொள்கையாக மாறி போச்சு. திமுக விட இன்றைக்கி உங்களுக்கு விஜய் தான் பெரிய எதிரி இல்லை. விஜய் எதுக்கு தொடறீங்க😡
ஏன் தொடக்கூடாதா என்ன? அரசியலுக்கு வந்துட்டீங்க.
ஓ உங்கள் எதிரி உங்கள் எதிரி திமுகவா விஜயா? என்னைக்கு ஒரு பிரதான எதிரியை விட்டு காம்படிட்டர் பக்கம் உங்கள் கவனம் திரும்புதோ அன்னைக்கே நீங்கள் காம்ப்ரமைஸ் ஆகிட்டீங்கன்ற எண்ணம் எழுவது இயல்பானது.
திமுகவை பத்தி பேசி நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துற சூழலையே உருவாக்கிற மக்கள் புரிஞ்சுட்டாங்க. அங்க ஆப்ஷன்ல இப்ப விஜய் வந்து நின்னாரே, மறுபடியும் பெரியாரு திராவிடம்னு போயிருமே, அப்போதான் எதிர்க்கணுமா?
அப்போ எதிர்த்துக்கோ. நான் என்ன சொல்கிறேன், இந்த நேரத்தில் உன் முழு கவனமும் திமுகவை எதிர்க்கிறதுல தான் இருக்கணும். ஏன்னா என்னைக்கு எதிர்கட்சியே இல்லாமல் ஆளும் கட்சியாக இருக்கக்கூடிய நாங்கள் தான் அடுத்து ஆட்சின்னு மக்களை நம்ப வச்சிருக்கிற ஒரு போலி சித்திரத்தை உருவாக்கி இருக்கிற எதிர்கட்சிகளை வந்து மொத்தமாக வாய் அடைக்க வச்சு மீடியாவை மொத்தமாக வேலைக்கு வாங்கி கிட்டத்தட்ட இந்திரா காந்தியை எமர்ஜென்சியில் ஆண்ட மாதிரியும் ஜெயலலிதா கூட இவ்வளோ மோசமாக இருந்தது. இந்த நேரத்தில் வாங்க கவனம் முழுக்க எதிர்கட்சி ஆளுங்கட்சி பக்கம் இருக்கணுமா? புதுசாக எவனோ கட்சி ஆரம்பிச்சானா அவன் பக்கம் திரும்பணுமா? அவர் ஆயிரம் தான் பெரியார் திராவிடன்னு பேசினாலும் திமுக ஈக்குவலாக வந்துட முடியாது. அதிகாரத்தில் நாலரை வருஷமாக இருக்க ஒரு கட்சி உன் எதிரியா பண பலத்தாலையும் மீடியா பலத்தாலையும் நெரேட்டிவை தான் சொல்கிற மாதிரி கட்டமைத்து கொண்டிருக்கக்கூடிய புத்தி கூர்மை உள்ள பணபலம் உள்ள நிர்வாகம் தெரிந்த திமுக உன் எதிரியா, புதுசாக கட்சி ஆரம்பித்த விடலை பசங்கன்னு வாங்க, எல்லாம் சின்ன பசங்க, ஒன்றரை வருஷம் கூட ஆகலை, அவங்க உனக்கு எதிரியா? அவங்க ரெண்டு பேரும் ஈக்குவல் எதிரியா உனக்கு எப்படி இருக்க முடியும்? எனக்கு வந்து திமுகவின் எனிமை விஜயும் எனிமை ஒருத்தர் சொல்கிறாருன்னா அது கட்டுக்கதை. அவர் திமுகவின் பிரதிநிதியாக செயல்படுகிறார் என்று தான் அர்த்தம்.
திமுகவும் பாஜகவும் என் எதிரின்னு சொல்றப்ப விஜயும் அது அதுவும் சந்தேகத்திற்குரியது தான்.
கண்டிப்பாக விஜயை நீங்கள் ஏன் தொடறீங்க😡 தொடறேன்னா நீ திமுகவோட ஆளுன்ற நான் நான் சொல்கிறேன்.
திமுக ஏன் தொடக்கூடாது? இப்ப அண்ணாமலையும் பி திமுக பி டீம்ன்றீங்க,
ஆமாங்க, அப்படிதாங்க இன்றைக்கி ஆகிப்போச்சு.
அனில்ன்ற அந்த விமர்சனம்
இதெல்லாம் சீப்பான வார்த்தைங்க. யார் சொன்னாலுமே இதெல்லாம் பட்டப்பெயரை வச்சு சொல்கிறது யார் சொன்னாலும் தப்பு, யாரை பற்றி யார் சொன்னாலும் தப்பு. கோபம் என்னன்னா வெளிப்படையாக சொல்கிறதுனா நாம் தமிழர் ஓட்டு சீமானுக்கு போகுதுங்க, அதை சீமான் ஓட்டு விஜய்க்கு போகுது, அதை தாங்க முடியலங்க. பச்சையாக சொல்கிறதுனா அதாங்க தனி மனித தாக்குதல்.
சரி, அப்படியே இருந்தாலும் அது அது ஒரு பெரிய கோபம் தானே சார். நான் இவ்வளவு கஷ்டப்பட்டு தம்பிகளை உருவாக்கி வச்சிருக்கேன், அந்த தம்பிகளை அப்புறம் நாளைக்கு இப்படி போனாங்க, திரை கவர்ச்சியை வச்சு போறாங்கன்னா அப்ப நான்
கரெக்ட் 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 ஒரு
Vivo V sixty Zeiss Portrait S O Pro. Witness brilliance unfold in every curve and move with all new Vivo V sixty. Book now.
Indian Princess, the exclusive store for women. Fashion starts from three ninety-nine only with twenty-seven outlets across Tamil Nadu. Fashion is now closer than ever. Visit your nearest store today.
Sir, தமிழக அரசியல் களத்துல இப்போ இந்த நான்கு முனை போட்டியில விஜய் வர்சஸ் சீமான் அப்படிங்கிற ஒரு டேர்ம், ஒரு விஷயம் போய்கிட்டு இருக்குது. சீமான் அவர்களும் தன்னுடைய மேடைகளில் விஜயை விமர்சனம் செய்கிறது அல்லது சினிமா அரசியலா சித்தாந்த அரசியலான்னு பார்த்துக்குவோம் அப்படின்னு கேட்கறது, ஒரு விஜய் ரசிகர்களை அல்லது விஜயினுடைய அந்த தொண்டர்களை விமர்சிக்கிறதுன்னு நிறைய பேசிகிட்டு இருக்காங்க. நாம் தமிழர் கட்சியினரும் தொடர்ந்து விமர்சிக்கிறாங்க, இந்த பக்கம் விஜய் தரப்பினரும் விமர்சிக்கிறாங்க. விஜய் மாநாடுகள்லையோ எங்கேயோ எங்கேயும் ரிப்ளை பண்ணலைனாலும் அது சில விஷயங்களெல்லாம் இவருக்கு தான் பதில் அப்படின்லாம் பொருத்தி பார்த்துக்கிறாங்க. இந்த சீமான் வர்சஸ் விஜய்ங்கிறது ஏன் அது இப்படி போயிட்டு இருக்கு, எதனாலேன்னு பார்க்கலாம்.
சீமான் தான் விஜயை சீண்டுகிறார். சீமான் கட்சிக்காரர்கள் விஜயை சீண்டுகிறார்கள், தாவேக்காவை சீண்டுகிறார்கள். விஜயோ தாவேக்காரர்களோ சீமானையோ நாத்தாக்காவையோ அவர்கள் தொடவே இல்லை. நீங்கள் பார்த்தீங்கன்னா எங்கேயுமே அவங்க சீமானை விமர்சனம் பண்ணல. தனிப்பட்ட முறையில் விஜயும் சீமானை விமர்சனம் பண்ணல, தவெக கட்சிக்காரர்களும் நாத்தாக்காவை விமர்சனம் பண்ணல. இது எப்போ இருந்து வருது? ஸ்டாலின் அவர்களே, முதலமைச்சர் ஸ்டாலினே போய் சீமானும் அவருடைய கட்சிக்காரர்களும் பார்க்கிறார்கள். முதலமைச்சருடைய அண்ணன் இறந்த பிறகு துக்கம் விசாரிக்க போகிறார்கள். அதற்கு பிறகு தான் இந்த போக்கு அதிகரிக்குது.
ஓகே,
அதுக்கு முன்னால் இல்லை. அப்போ என்ன தோணும் உங்களுக்கு? ஒரு அசைன்மெண்ட் கொடுக்கப்பட்டிருக்கிறது, அதை நாதக செயல்பட ஆரம்பித்திருக்கு.
யார் திமுக கொடுத்த அசைன்மெண்ட்டு
அப்படிதான் அப்படிதான் இதை பார்க்கணும்.
சார்? எப்படி சார் திமுக ஒழிப்பே தங்கள் கொள்கை லட்சியம்னு சுத்தி
வேற என்ன? இப்போ எதுக்கு போய் அவர் விஜயை சீண்டணும்? அவர் உங்களை சீண்டலை. இல்லை, இன்றைக்கி ஒரு ஆட்சி, நாலே முக்கால் வருஷம் ஒரு ஆட்சி இருக்குங்க. நிறைய மக்கள் விரோத காரியங்கள் இந்த அரசில் நடந்துகிட்டு இருக்கு. எதிர்கட்சிகளே தமிழ்நாட்டில் இல்லைன்னு சொல்கிற அளவுக்கு எதிர்கட்சிகள் பலவீனமாக இருக்குது. இதில் உங்கள் முழு கவனமும் ஆளுங்கட்சி பக்கமும் முதலமைச்சர் பக்கமும் முதலமைச்சர் குடும்பத்தோட பக்கமும் கொள்ளடிக்கிற திமுக பக்கமும் இருக்கணுமா, அல்லது நேற்றுக்கு கட்சி ஆரம்பித்து நானும் ஆட்சியை பிடிக்கிறேன்னு சொல்லக்கூடிய ஒரு புது பிளேயர் பக்கம் இருக்கணுமா? அவர் உங்களை தொடலை இல்லை, நீங்கள் எதுக்கு போய் அவரை தொடறீங்க? அவர் உங்களை எங்கேயா தொட்டாரா? உங்களை பற்றி எங்கேயா விமர்சனம் பண்ணாரா? உங்கள் பேரை கூட அவர் விமர்சனம் உச்சரிக்கலை. அவர் அரசியலில் ஆயிரம் விமர்சனம் இருக்கலாம், அது வேறு. நீங்கள் அதை போய் ஏன் இதே நீங்கள் வந்து அவர் அவர் தம்பி விஜய்ன்னு சொல்லலை, ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து போராடணும்லாம் நீங்கள் சொல்லலை. அதுக்கு பிறகு அவர் சேர்த்துக்க மாட்டோன்னு லாரியில் அடிபட்டு சாகணும்னு சொன்னீங்க. நீங்கள் எங்கே வந்து நிற்குது? இருபத்தி நாலு மணி நேரமும் விஜய் விமர்சனம் பண்ணுறது நாத்தாக்காக ஒரு கொள்கையாக மாறி போச்சு. திமுக விட இன்றைக்கி உங்களுக்கு விஜய் தான் பெரிய எதிரி இல்லை.
இல்லை சார், திமுக விமர்சிக்கிறாங்க சார், அரசை விமர்சிக்கிறாங்க, எல்லா இடங்கள்லையும் சுட்டி காட்டுறாங்க, போராடுறாங்க.
விமர்சிக்கிறாங்க, நான் மறுக்கல, விமர்சிக்கிறாங்க. விஜய் எதுக்கு தொடறீங்க?
ஏன் தொடக்கூடாதா என்ன? அரசியலுக்கு வந்துட்டீங்க,
ஓ உங்கள் எதிரி உங்கள் எதிரி திமுகவா விஜயா? என்னைக்கு ஒரு பிரதான எதிரியை விட்டு காம்படிட்டர் பக்கம் உங்கள் கவனம் திரும்புதோ அன்னைக்கே நீங்கள் காம்ப்ரமைஸ் ஆகிட்டீங்கன்ற எண்ணம் எழுவது இயல்பானது.
காம்படிட்டர் பக்கம் தானே, காம்படிட்டர்ல அவரையும் சேர்த்து தானே அடிக்கணும்.
காம்படிட்டர் பக்கம் போக முடியாதுங்க. பிரதான எதிரி திமுக, விஜய் கிடையாது. இன்றைக்கி பிரதான எதிரி விஜய் அல்லது சிவா ஸ்டாலினும் விஜயும் ஈக்குவலே ஒரே தட்டில் வச்சு விமர்சிப்பேன் அடிப்பேன் நீங்கள் முடிவு பண்ணீங்கன்னா நீங்கள் பிரதான எதிரியோட காம்ப்ரமைஸ் ஆகிருக்கீங்கன்னு அர்த்தம்.
அது எப்படி சார்? நான் ரெண்டு பேரும் சேர்த்து தானே அடிக்கிறேன்.
ரெண்டு பேரும் சேர்த்து நீ அடிக்க முடியாது.
ஒரு நேரத்தில் ஒரு அம்பை தான் எய்ய முடியும், ரெண்டு அம்புகளை எய்ய முடியாது.
சரி, இப்படி வச்சுப்போம் சார். நம்ம இவ்வளோ நாள் தமிழ் தேசியம்னு பேசி இங்கே திராவிடத்துக்கு மாற்றம் ஒன்று உருவாக்கிட்டு வரோம். ஏதோ ஒரு சின்னதோ பெருசோ கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறிட்டு வரோம். ஒரு சதவீதம், ஒன்றரை சதவீதம், நாலு சதவீதம், அஞ்சு சதவீதம், எட்டு சதவீதம் வந்து இன்னைக்கு அடுத்து முன்னேறிட்டு போயிட்டு இருக்கிற நேரத்தில் இப்போ குறுக்க வந்து புதுசாக கட்சி தொடங்கின தம்பியும் திராவிடத்தையே பெரியாரையே அவர் கொண்டு வந்து நிறுத்துறாருன்னா, அது நான் முன்னேக்கி கொண்டு போயிட்டு இருக்கிற அந்த தமிழ் தேசிய அரசியலுக்கு, என்னுடைய அரசியலுக்கு அது இடையூறாக வந்து நிற்குது, தடையாக வந்து நிற்குது. இப்போ அந்த தடையும் தகர்க்கிறது என்னுடைய நோக்கம் ஆயிருது இல்லை?
இது நல்லதொரு சால் சாப்பு. என்னைக்கு அதிகாரத்தில் இருக்கவனை விட்டுட்டு புதுசாக கட்சி ஆரம்பித்த ஒருத்தனை, அது ஒன்றும் அதிகாரத்தில் இருக்கவனை சேலஞ்ச் பண்ணுறான், அவன் பக்கம் உங்கள் கவனம் போகாமல் அல்லது அதுலேருந்து சதறி போதோ அப்பயே நீங்கள் வந்து காம்ப்ரமைஸ்டு.
இப்போ நான் திமுகவையே இதே மாதிரி தொடர்ந்து நீங்கள் சொல்கிற மாதிரி விஜயை பற்றி பேசலை, தவெகவை பற்றி பேசலை, திமுகவை பற்றி பேசி நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துகிற சூழலையே உருவாக்கிறோம், மக்கள் புரிஞ்சுட்டாங்க. அங்கே ஆப்ஷனில் இப்போ விஜய் வந்து நின்னாரே, மறுபடியும் பெரியார் திராவிடம்னு போயிருமே,
அப்போ எதிர்த்துக்கோ.
அப்போதான் எதிர்க்கணுமா?
நான் என்ன சொல்கிறேன், இன்றைக்கி வந்து திமுக விஸ்வரூபம் எடுத்துடுச்சு, எதிரிகளே இல்லை.
ம்.
ஏன்னா அண்ணா திமுக படுத்துடுச்சு, பிஜேபி ஒன்றுமே இல்லாமல் போச்சு, சொத்தையாக போச்சு. பிஜேபி பேசுனதுக்கு எதுவும் இந்த அண்ணாமலை இருக்கும்போது தடால் புடால் நிறையா பண்ணியிருந்தார். நயினார் வந்தோன்னா அதுவும் போச்சு. அண்ணாமலையே பிஜேபியோட பி டீமும் திமுகவோட பி டீமாக மாறிட்டார். ஆன்டி இன்கம்பன்சி இல்லைன்னு அண்ணாமலை என்னைக்கு பேச ஆரம்பித்தாரோ அவர் யாருன்றது வெட்ட வெளிச்சமாக தெரிஞ்சு போச்சு. இந்த நேரத்தில் உன் முழு கவனமும் திமுகவை எதிர்க்கிறதுல தான் இருக்கணும். ஏன்னா என்னைக்கு எதிர்கட்சியே இல்லாமல் ஆளும் கட்சியாக இருக்கக்கூடிய நாங்கள் தான் அடுத்து ஆட்சின்னு மக்களை நம்ப வச்சிருக்கிற ஒரு போலி சித்திரத்தை உருவாக்கி இருக்கிற அப்கி பார் சார்சோ மாதிரி இங்கே வந்து நாங்கள் இரநூறு சி ப்ளஸ் அடிப்போம்னு மக்களை நம்ப வைக்கிற அந்த மதிமயக்கத்திலே மக்களை வச்சுருக்கணும்னு விரும்புகிற திமுக ஊடக பலத்தை கையில் வச்சுக்கிட்டு பண பலத்தை கையில் வச்சுக்கிட்டு எதிர்கட்சிகளை வந்து மொத்தமாக வாய் அடைக்க வச்சு மீடியாவை மொத்தமாக வேலைக்கு வாங்கி கிட்டத்தட்ட இந்திரா காந்தியை எமர்ஜென்சியில் ஆண்ட மாதிரியும் ஜெயலலிதா கூட இவ்வளோ மோசமாக இருந்தது. இப்படிப்பட்ட ஒரு எதிர்கட்சியே இல்லாத சூழ்நிலையை திமுக உருவாக்கியிருக்கு. அதுக்கு திமுக மட்டும் காரணம் இல்லை, அண்ணா திமுக புத்தி கெட்டு போனது காரணம் என்பதை நான் ஒப்புக்கொள்கிறேன். நிலைமை என்னென்னா, யதார்த்தம் என்னென்னா, இன்றைக்கி எதிர்கட்சியே திமுகக்கு இல்லை. இதுதான் மிகப்பெரிய ஆபத்து, ஜனநாயகத்தோட ஆபத்து. ஆளுங்கட்சி பலவீனமாக இருக்கலாம், எதிர்கட்சி பலவீனமாக இருக்கக்கூடாது. இந்த நேரத்தில் உன் கவனம் முழுக்க எதிர்கட்சி ஆளுங்கட்சி பக்கம் இருக்கணுமா, புதுசாக எவனோ கட்சி ஆரம்பிச்சானா அவன் பக்கம் திரும்பணுமா? அவர் ஆயிரம் தான் பெரியார் திராவிடன்னு பேசினாலும் திமுக ஈக்குவலாக வந்துட முடியாது. அவரோட சினிமா கவர்ச்சி அவர் மக்கள் மன்றத்தில் இன்றைக்கி முன்னால் கொண்டு வந்து பெரிய அளவில் நிறுத்தியிருக்கு. ப்ளஸ் திமுக அண்ணா திமுக மேலே வெறுப்பில் இந்த ரெண்டு பேரும் போய் ஒழிஞ்சா போதும்னு நினைக்கிறவங்க ஒரு செக்ஷன் தமிழ்நாட்டு மக்கள் இருக்காங்க. அவர்களை நீங்கள் வந்து அந்த ஓட்டை குறி வச்சு விஜய் இயங்குறாரு. உங்கள் பிரச்சனை திமுகவோடங்க, விஜயோட ஏன் உங்களுக்கு பிரச்சனை? நீங்கள் திமுகவோட வேலையை நீங்கள் செய்கிறீங்க. இன்றைக்கி விஜயை பார்த்து உண்மையிலேயே அஞ்சு நடுங்கி இருக்கக்கூடிய ஒரு கட்சின்னா அது திமுக தான், அண்ணா திமுக கூட கிடையாது. ஏன்னா அவர் எல்லார் ஓட்டையும் உடைக்கிறாரு. சேதாரம் திமுக அதிகமாக இருக்கும்னு திமுக திமுக பயப்படுது. நாலு முனை போட்டியில் திமுக தான் வெற்றி பெற வாய்ப்புகள் அதிகம், ஆட்சியை தக்க வைத்துக் கொள்ள வாய்ப்புகள் அதிகம் என்று யதார்த்தம் சொன்னாலும் நிலைமை அப்படித்தான் இருக்குன்னாலும் திமுகவுக்கு ஒரு பயம் இருக்கிறத யாருமே மறுக்க முடியாது. அப்போ அந்த நேரத்தில் சேலஞ்சராக வந்திருக்க விஜயை போட்டு நீங்கள் அடிக்கிறீங்கன்னா அது அவனும் திராவிடத்தை சொல்கிறான் அடிக்கிறான், இவனும் திராவிடத்தை சொல்கிறான் அடிக்கிறான்றதெல்லாம் சும்மா கட்டுக்கதை.
சேலஞ்சர் வலுவாயிட்டா எனக்கு காம்படிஷன் திமுக.
வலுவாகும்போது அதை பார்த்துக்கலாம்.
இப்ப இப்ப கூட இன்னும் ரெண்டு பேர் வந்துட்டாங்கன்னா அவங்களே
இல்லைங்க, வலுவாகும்போது நீ பார்த்துக்கலாம். இப்போ வலு ஆகலைல்ல. இன்னைக்கு குதிரைக்கு லாடம் கட்டின மாதிரி உன் எதிர்ப்பு முழுக்க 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 திமுக பக்கம் இருந்தால் தான் நீ உண்மையான எதிர்கட்சி. இல்லைன்னா நீ காம்ப்ரமைஸ் ஆயிருக்க, எங்கேயோ நீ காம்ப்ரமைஸ் ஆயிருக்குன்னு அர்த்தம். இன்றைய எதிரி அதிகாரத்தில் இருக்கவன் எனிமையா நான் அதிகாரத்தை கைப்பற்ற போகணும்னு சொல்லிட்டு ஒன்றரை வருஷத்து மேலே கட்சி ஆரம்பித்தோம் எதிரியா? அதிகாரத்தில் நாலரை வருஷமாக இருக்க ஒரு கட்சி உன் எதிரியா? பண பலத்தாலையும் மீடியா பலத்தாலையும் நெரேட்டிவை தான் சொல்கிற மாதிரி கட்டமைத்து கொண்டிருக்கக்கூடிய புத்தி கூர்மை உள்ள பணபலம் உள்ள நிர்வாகம் தெரிந்த திமுகவும் எதிரியா? புதுசாக கட்சி ஆரம்பித்த விடலை பசங்கன்னு வாங்க, எல்லாம் சின்ன பசங்க, ஒன்றரை வருஷம் கூட ஆகலை, அவங்க உனக்கு எதிரியா? அவங்க ரெண்டு பேரும் ஈக்குவல் எதிரியா உனக்கு எப்படி இருக்க முடியும்?
கூடுதல் எதிரியா கூட இருக்கட்டும்.
ஒரு நேரத்தில் ஒரு எதிரி தான்.
இல்ல சார், இப்ப விஜய் மேலே இந்த விமர்சனம் வருது.
நான் வந்து திமுகவையும் பிஜேபியும் எதிர்க்கிறேன்னு ஒருத்தன் சொன்னான்னா அது வேறங்க. எனக்கு திமுகவும் விஜயும் எதிரின்னு ஒருத்தன் சொன்னான்னா அது வேற. அது ஞாபகம் வச்சுக்கோங்க. எனக்கு திமுகவும் பிஜேபியும் எனிமின்னு சொன்னால் அங்கேயே சந்தேகம் வருது ஓரளவுக்கு. அவங்க பிஜேபியோட பி டீம் தான், திமுக ஆதரவாக இருக்காங்க. எனக்கு வந்து திமுகவும் எனிமி விஜயும் எனிமின்னு ஒருத்தர் சொல்கிறாருன்னா அது கட்டுக்கதை. அவர் திமுகவின் பிரதிநிதியாக செயல்படுகிறார் என்று தான் அர்த்தம்.
திமுகவும் பாஜகவும் என் எதிரின்னு சொல்றப்ப விஜயும் அது அதுவும் சந்தேகத்திற்குரியது தான்.
கண்டிப்பாக ஒரு நேரத்தில் ஒரு எதிரி தான் இருக்க முடியும், ரெண்டு எதிரியெல்லாம் இருக்க முடியாது. தமிழ்நாட்டில் உனக்கு பார்லிமெண்ட்டில் மோடி எதிரி, அசம்பிளியில் யார் எதிரி? யார் எதிரி அசம்பிளியில்?
ஆளும் அரசு தான்.
ஸ்டாலின் தான் எதிரி எனக்கு.
ம்
அப்போ எப்படி எனக்கு பிஜேபி எனிமி ஆக முடியும்? அங்கே சந்தேகம் வருது.
ம்
அதே மாதிரி சந்தேகம் தான் எனக்கு திமுகவும் எதிரி, விஜயும் எதிரி. விஜய் எப்படிங்க உனக்கு எதிரி ஆக முடியும்? விஜய் புதுசாக வந்தவருங்க, நேற்று பெஞ்ச மழையில் மனுஷ காலம். விஜயெல்லாம் உனக்கு எதிரியாக முடியாது. அப்படி சொல்கிறீங்கன்னா நீங்கள் திமுகவோட காம்ப்ரமைஸ் ஆகிருக்கீங்க. நிச்சயமாக திமுகவோட திமுகவோட இன்ஃப்ளூயன்ஸ் உங்கள் மேலே இருக்குது.
இப்ப அண்ணாமலையும் திமுக
விஜயை நீங்கள் ஏன் தொடறீங்க?
ஏன் தொடக்கூடாது?
தொடறேன்னா நீ திமுகவோட ஆளுன்ற நான் நான் சொல்கிறேன்.
இப்ப அண்ணாமலையும் பி திமுக பி டீம்ன்றீங்க.
அவங்க அப்படிதாங்க இன்றைக்கி ஆகிப்போச்சு தமிழ்நாடு அரசியல். அங்கே எப்படி எல்லாம் மோடிக்கு ஆதரவாக போதும், இங்கே எல்லாமே ஸ்டாலினுக்கு ஆதரவாக போகுது இங்கே.
இப்ப
ஏன்னா எதிர்கட்சி பலவீனம் அத்தனைக்கும் காரணம் அண்ணா திமுக. அவங்க வலுவான எதிர்கட்சியாக இருந்திருந்தாங்கன்னா பதினேழில் எடப்பாடி பீரியடில் ஸ்டாலின் எப்படி எதிர்கட்சி தலைவராக இருந்தாரோ அந்த மாதிரி எடப்பாடி இருந்திருந்தாருன்னா இன்றைக்கி இத்தனை சிக்கலும் வந்திருக்காது. பிரச்சனையோட மூல வேர் சூத்திரதாரி, இந்த பிரச்சனைக்கான மூல கரு யாருன்னா எடப்பாடி தான். அவர் சரியான எதிர்கட்சி எதிர்கட்சி தலைவராக ஃபங்க்ஷன் பண்ணலை, திமுக விசுரூபம் எடுத்துருச்சு. அதான உண்மை.
ம் சீமானும் திமுகவோட காம்ப்ரமைஸ், அண்ணாமலையும் பி டீம் திமுகவோட, எப்படி
நாலு முனை போட்டி வந்துன்னா திமுக வெற்றி உறுதி, எழுதி வைத்துக்கொள்ளுங்க.
அந்த நாலு முனை போட்டிக்கு யாரெல்லாம் வாய்ப்பு ஏற்படுத்துறாங்களோ எல்லாரும் அப்ப திமுகவுக்கு ஆதரவானவர்கள்.
தெரிஞ்சோ தெரியாமலோ தெரிஞ்சோ தெரியாமலோ அவங்க ஃபோர் கார்னர் ஃபைட்டில் போகிறவங்க டிஎம்கே ஹெல்ப் பண்ணுறாங்க.
ம்
தெரிஞ்சு பண்ணுறாங்கன்னு நான் சொல்லலை, தெரியாமல் கூட பண்ணலாம்.
ம்
ஃபோர் கார்னர் ஃபைட்னா it's DMK's game, சந்தேகமே வேணாம். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். நாலு முனை போட்டியில் திமுகக்கான வெற்றி வாய்ப்புகள் மிக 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 பிரகாசம்.
இப்போ விஜயும் திமுகவை நோக்கி விமர்சிக்கும் போது மேடைகள் எல்லாம் திமுகவை தான் கடுமையாக சாடுறாரு, விமர்சிக்கிறாரு. ஸ்டாலின் இப்போ அங்கிள் ஸ்டாலின்லாம் சொல்லி அது கண்டனத்திற்குரியதாக இருந்துச்சு, நிறைய பேர்லாம் விமர்சிச்சிருந்தாங்க. ஏதோ ஒன்று திமுகவை கடுமையாக விமர்சிக்கிறார். அப்போ விஜய் மேலே வைக்கக்கூடிய விமர்சனம், இவர் ஏன் திமுகவை மட்டும் திட்டுறாரு, அதிமுகவை பற்றி ஏன் பேச மாட்டுறாருன்னு கேட்கும் பொழுது அந்த பக்கம் இருந்து வர வாதம், திமுக தானே ஆளுங்கட்சி, நான் இப்போ அவங்கள தானே விமர்சிக்க முடியும் போது அப்போ இவர் அதிமுக கூட கூட்டணிக்கு போறாரோ அப்படின்ற ஒரு சந்தேகம் இயல்பாக வந்து பேசினாங்க. இப்போ அதுதானே சீமானுக்கும், இவர் ஏன் வந்து திமுகவை மட்டுமே திட்டிட்டு இருக்காரு, அப்போ இவர் விஜய் கூட போக போறாரோ அப்படின்ற கேள்வி வரும்ல.
அதிமுக விஜய் திட்டாமல் இருக்கிறதுக்கு காரணம் ஒரு அதிமுக போகிறதுக்கான அலையன்ஸுன்றது உண்மை. பிஜேபியோட போனதால் அது இன்றைக்கி போகாமல் போயிடுச்சு. பிஜேபி இல்லைன்னா ஏடிஎம்கே விஜய் அலையன்ஸ் கண்டிப்பாக வரும், சந்தேகமே வேணாம். இதில் ஒன்றும் ஒளிமறைவு கடமை கிடையாது. சீமான் யாரோடையும் போக மாட்டார், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. போக இல்லை இல்லை ஆ அதுதான் அதில் உனக்கு நோக்கம் இருக்கணும்.
அதனால எல்லாரையும் திட்டுறாரு.
அது அது ஒரு அட்வான்டேஜாக எடுத்துக்கிட்டு உங்கள் ராஜ விசுவாசத்தை நீங்கள் காட்டுறீங்க.
ம்
எப்படிங்க புதுசாக ஆரம்பித்த ஒருத்தவனை வந்து நீங்கள் வந்து நாலரை வருஷமாக ஆண்டுகிட்டு இருக்க ஒரு கட்சியோட ஈக்குவேட் பண்ணி திட்ட முடியும்? அங்கே இடிக்குதே லாஜிக்கு, அங்கே லாஜிக் இடிக்குது இல்லை.
சரி தம்பி நான் சொன்ன மாதிரி செய்யலை, கேட்கல, அந்த கோபம் கூட இருக்கு.
இந்த அண்ணன் தம்பியெல்லாம் அவன் குடும்பத்துக்குள்ளே வச்சு நடுத்தருக்கு வரக்கூடாது. இது ஒன்றும் ஃபேமிலி மேட்டர் இல்லை, அண்ணனாவது தம்பியாது. அரசியலில் பேசுங்க சார்.
சரி, இதன் விளைவுகள் எப்படி இருக்கும்?
அவரை ஏன் தொடரன்ற நான், நீங்கள் ஏன் தொடறீங்கன்ற, அவர் உங்களை தொடலையே, அவர் உங்களை தொடலை, உங்கள் பேர் அவரோ அவர் கட்சியோ உச்சரிக்கவே இல்லையே.
ம்
அப்போ நீங்கள் யாரோட ஆள்? ஏன் திமுக சார்பு நிலையில் இருக்கக்கூடிய சேனல்ஸ் எல்லாம் உங்களை உசுப்புறான்? சிஎம் உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுக்குறாருங்க.
ரைட் சார், அப்படி பார்த்தா திமுக கூட தான் விஜய் பத்தி பேசல, அதுக்காக விஜய் நீ ஏன் சிஎம் பத்தி பேசிட்டு இருக்கீங்க?
ஆமாங்க, விஜயை பற்றி திமுக, விஜயை பற்றி அண்ணா திமுக எப்படிங்க திமுக சொல்கிறீங்களா அண்ணா திமுக சொல்கிறீங்க?
திமுக விஜய் பத்தி பேசல, எதுவுமே சொல்லல.
எங்கே பேசலாங்க? எங்கே பேசல? எவ்வளோ பேசுகிறாங்கங்க? பச்சை பச்சையாக பேசுகிறாங்க. அவங்க யூடியூப் சேனல்ஸ் பூரா ஒரு ஆயிரம் சேனல் பேசுகிறான். அறிவாளி அல்சேஷன் எங்களை அவுத்து விட்ருக்காங்க.
இல்ல, கட்சியின் முகங்கள் சொல்றேன், கட்சியின் முகங்கள் பேசல.
கட்சி முகங்கள் மறைமுகமாக பேசுகிறான். ப்ராக்ஸி கிட்ட தான் அவுட் சோர்ஸ் பண்ணிட்டான்ல, நடுங்கின்னு இருக்கான்ல திமுகவில். விஷயம் தெரிஞ்சவன் தலைவர்கள் எல்லாம் விஜய் ஃபேக்டரில் ஜெயிக்க முடியுமா இல்லை டப்பா டான்ஸான்னு.
சரி, இப்போ சீமான் இப்படி விமர்சிக்கிறதுனால என்ன விளைவுகள் வரும் சார்?
ஒரு விளைவும் வராது,
விஜய் பேசுறதுனால.
ஒன்றும் வராது. அவருடைய வாக்கு வங்கியாக இந்த எட்டு பர்சன்ட்டோ அல்லது பத்து பர்சன்ட்டோ ஒரு எக்ஸ் பர்சன்ட் விஜயை திட்டினாலும் திட்டாட்டியும் அது சீமானுக்கு தான் ஓட்டு போடும்.
ம்
விஜய் திட்டுறதால சீமானுக்கு ஒரு ஓட்டு கூட கூட வரப்போகிறது கிடையாது.
ம்
அப்படி இருக்கும்போது அவர் ஏன் அதை செய்கிறாருன்னா எனக்கும் புரியல. ஓப்பனாக சொல்கிறேன்.
என்ன வேற வேற விஷயங்கள்.
உங்கள் வேலை திமுகவை எதிர்க்கிறது சார், சுற்றி நிற்கிற நூறு கட்சி எதிர்க்கிறது கிடையாது.
ம் ம்
குறைஞ்சபட்சம் அவர் உங்களை திட்டிருந்தா விமர்சனம் பண்ணியிருந்தா நீ பதிலடி கொடுக்கலாம். அவர் உங்களை தொடவே இல்லை. அவர் கட்சியோ அவரோ உங்களையோ உங்கள் கட்சியோ உங்களை தொட்டு கூட பார்க்கல. உங்கள் பெயரை கூட அவங்க உச்சரிக்கல. உங்கள் கட்சி பெயரை கூட அவங்க உச்சரிக்கல. நீங்கள் தான் அவங்க கூட போய் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க.
அனில்ன்ற அந்த விமர்சனம்
இதெல்லாம் சீப்பான வார்த்தைங்க. யார் சொன்னாலுமே இதெல்லாம் பட்டப்பெயரை வச்சு சொல்கிறது யார் சொன்னாலும் தப்பு. யாரை பற்றி யார் சொன்னாலும் தப்பு. அதை நான் சொல்கிறேன்.
இல்லை, ஊபி ராரான்னு சொல்றோம், அந்த மாதிரி அங்க அனில்
தப்புன்றது இப்படி என்னன்னு கேட்டிங்கன்னா விஷயத்துக்கு வாண்டுறேன் நான் சொல்கிறதுனா சொல்லிட்டு போ, அரிப்பை சொரிஞ்சுக்கிற கதை அது. அது அவருடைய தரத்தை குறைக்கும், அவ்வளோதான். ரத்தத்தின் ரத்தத்துக்கும் உடன்பிறப்புக்கும் அணில்ன்றதுக்கும் வித்தியாசம் இல்லையா? யாரை பற்றி யார் சொன்னாலும் நான் சொல்கிறேன். நம்ம சித்தாந்த ரீதியாக எதிர்க்கக்கூடிய பாஜகக்காரனை பற்றி கூட அப்படி தனிப்பட்ட விமர்சனம் பண்ணக்கூடாது. அவன் கொள்கை தான் நமக்கு எதிரியை ஒழிய அவன் இல்லை.
ம்
ஒரு பாஜக காரனோட நமக்கு இருக்க பிரச்சனை அவனோட கொள்கை தானே ஒழிய தனிப்பட்ட ஒரு பாஜக காரன் யாருமே யாராக இருந்தாலும் ஆணோ பெண்ணோ அவர்கள் நமக்கு எதிரிகள் அல்ல. அவர்களும் நமக்கு நண்பர்கள் தான், சக மனிதர்கள் தான் அவர்களும். அதனால் இந்த பட்டப்பெயர் வச்சு ஒருத்தர் அழிக்கிறதெல்லாம் வந்து அழைப்பது என்பது சீப்பு, வக்ர புத்தி, மலிவான புத்தி. அது அது அந்த நேரத்தில் அரிப்பை சொரிஞ்சிக்கலாமே ஒழிய மற்றபடி அதால் எந்த பிரயோஜனமும் இருக்காது. நீங்கள் பிரச்சனைகளை பேசுங்க, அது ஒரு அளவு இருக்குல்ல.
கிண்டல் தானே சார் அது. ஒரு
கோபம் என்னன்னா வெளிப்படையாக சொல்றதுன்னா நாம் தமிழர் ஓட்டு சீமானுக்கு போதுங்க, அதை ச சீமானு ஓட்டு விஜய்க்கு போகுது, அதை தாங்க முடியலங்க. பச்சையாக சொல்கிறதுனா அதாங்க.
நாம் தமிழர் விட்டு தாவேக்காக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகுதா?
தாவாக்காக ஒரு சிறிய அளவிலாவது போகுது. அந்த அந்த கோபமும் அதற்கு ஒரு காரணம்.
ஓகே
அதுதான் மெயின் காரணம். வேற எதுவும் இருக்கிறதுக்கு எனக்கு தெரியல. எதுவாக வேணா இருக்கட்டும், நீ தனி மனித தாக்குதல்.
சரி, அப்படியே இருந்தாலும் அது அது ஒரு பெரிய கோபம் தானே சார். நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு தம்பிகளை உருவாக்கி வச்சிருக்கேன், அந்த தம்பிகளை அப்புறம் நாளைக்கு இப்படி போனாங்கன்னா திரை கவர்ச்சியை வச்சு போறாங்கன்னா அப்ப நான்
Sir correct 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 பொலிட் பொலிட்டிக்கலி ஃபைட் பண்ணு. வெறும் திரை கவர்ச்சின்னு யாரையும் இழிவுபடுத்தாத.
இல்லை அப்படி ஒரு நோ சினிமாவை சித்தாந்தமான்னு கேட்டார்ல.
இது மனிதர்களை வந்து இழிவுபடுத்துகிற வேலை. இல்லை இல்லை, மனிதர்களை இது இழிவுபடுத்துகிற வேலை. அப்படி பார்க்காத யாரையும்.
ம்
ஒன்னால் உன் கட்சியை தக்க வச்சுக்க முடியலன்னா அது உன் பலவீனத்தை காட்டுது. சினிமாக்காரன் கூத்தாடி எல்லாம் பேசுறது ரொம்ப தவறு. ஏன் இவரே சினிமாலேருந்து வந்தவர் தான், சீமானே சினிமாலேருந்து வந்தவர் தான். உன் பின்னால் போகிறோன்னா நீ இழிவுபடுத்துகிற. நீ உன் கட்சியை உன்னால் தக்க வச்சுக்க முடியல, நீ எதுக்கு மற்றவனை சொல்கிறேன்னு எதிர்கேள்வி கேட்டால் நீ மூஞ்சி எங்கே கொண்டு போய் வச்சுப்ப? தன்னுடைய தொண்டர்களை சிறிய அளவிலோ பெரிய அளவிலோ சீமான் விஜயிடம் இழந்து கொண்டிருக்கிறார். அந்த கோபமும் அவருக்கு இருக்கிறது. இந்த அணில் புனிலுன்றதெல்லாம் வந்து ரொம்ப மலிவான வார்த்தை பிரயோகங்கள். இதை வச்சுலாம் நீ அரசியல் பண்ண முடியாது. இது வந்து சீப் பாலிடிக்ஸ். யார் பண்ணாலும் நான் திரும்பவும் சொல்கிறேன், யாரை பற்றி யாருமே இப்படிப்பட்ட வார்த்தைகளை அடைமொழிகளை காயப்படுத்தக்கூடிய அடைமொழிகளை அல்லது காயப்படுத்தாத அடைமொழிகளை பேசுவது என்பது ரொம்ப ரொம்ப வக்ரமானது. நான் சொல்கிறேன், யாரை பற்றி யார் பேசினாலும் யாரை பற்றி யார் பேசினாலும் தப்பு. பிஜேபியை சித்தாந்த ரீதியாக நாம் எதிர்க்கக்கூடிய பிஜேபி ஆர்எஸ்எஸ்காரர்களை பற்றி கூட அடைமொழி வைத்தோ பட்டப்பெயர் வைத்தோ அழைப்பது ரொம்ப சீப், மலிவான வக்ர புத்தி. அது அவன் கொள்கையை பேசு. உருவ கேலி பண்ணுறது எவ்வளவு அவலம். ஒருத்தனோட உருவ உருவத்தை வச்சு ஒருத்தனை இழிவுபடுத்துறது பாடி ஷேமிங்னுவாங்கல்ல, அது எவ்வளோ ஒரு கீழ்த்தரமான புத்தி. மூளை சொறி பிடிச்சவன், மூளையில் வந்து மூளை முழு வளர்ச்சி அடையாதவன், அற்ப புத்தி கொண்ட பதர்கள் தான் அப்படி பேசுவாங்க. ஒரு குறைஞ்சபட்ச நாகரிகமும் கண்ணியமும் உள்ள ஒரு மனிதன் அவன் பேச மாட்டான். அவனுக்கு எந்த கொள்கை தத்துவம் எதுவாக இருந்தாலும். அந்த மாதிரி தானே நீங்கள் வந்து பட்டப்பெயர்களை வைத்து அழைப்பதும். தலைவர்கள் சொல்லலாமா? அது தொண்டை சொல்லிட்டு போகலாம். இந்த அணில நீங்கள் சொல்கிறத சீமான் கட்சியில் இருக்க போ அவருக்கு கீழே இருக்கும் மூணு படி கீழே இருக்கவங்களாம் அது அடுத்த படியில் இருக்கணும் சொல்லிட்டு போட்டோம், அவர் சொல்லலாமா? பெரிய தலைவர்கள் பேசும்போது அந்த வார்த்தை எச்சரிக்கையாக இருக்கும். கலைஞரோ ஜெயலலிதாவோ பேசும்போது அவங்க உரையில் எதிர்கட்சியில் இருக்கவங்கள பட்டப்பெயரை வச்சு அழைக்க மாட்டாங்க. அவங்களுக்கு ஒரு ரெண்டு படி கீழே இருக்கவன் செய்வான், அவங்க செய்ய மாட்டாங்க. அதுதானே தலைவர்களோட ஆளுமை, ஸ்டேச்சர். அப்போ ஒரு தலைவர் அந்தஸ்தில் இருக்க சீமானதை செய்யலாமா? தவறு இல்லையா? அது அணிலுன்றதெல்லாம் கெட்ட வார்த்தை இல்லை தேவா, ஆனால் அது தவிர்க்கப்பட வேண்டிய வார்த்தை தானே. சீப்பு தானே அது, சீப் வேர்டு தானே. It's not a bad word.
இல்ல அங்கிள் ஸ்டாலின்னு சொல்றாரு அப்போ
அது பொலிட்டிக்கல் கமெண்ட்டு.
அது பொலிட்டிக்கல் கமெண்ட்.
அது கூட ஒரு தடவை அது கூட நீ ஒரு தடவை சொல்லிட்டு விடணும், அதை தொடர்ந்து பேசக்கூடாது. அன்னைக்கு பேசினாரதோட சரியாது. அது ஒரு கோபத்தில் ஒரு நேரத்தில் வரும்போது சில எக்ஸப்ஷன்ஸ் உண்டு. ஸ்டாலினை எதிர்க்கிறதுக்கே எல்லாரும் பயப்படும் போது அந்த பயத்தை நீக்கிறதுக்காக பேசுறது அது. அவர் தொடர்ந்து அதை பேசினார்னா சிக்கல் தான், நான் அதையும் ஒத்துக்கிறேன்.
ம்
அடுத்தடுத்து பிரச்சனைகளை நோக்கி அவர் போகணும். போராடலாம் அங்கிள் ஸ்டாலினார்னா அவருக்கும் இதான் கதி தான். இதெல்லாம் எப்போ வரும்னா, எதிரியை உன்னால் எதிர்க்க முடியல அப்படின்னா வரும், உங்ககிட்ட இமேஜினேஷன் இல்லைன்னா வரும், நீ தோற்றுக்கிட்டு இருக்கன்னா வரும். மக்கள் பிரச்சனைகளை பற்றி பேசு. சில நேரங்களில் சில பேரை பற்றி இடித்துரைப்பதற்கு அந்த வார்த்தைகள் பயணப்படலாம். ஒரு தடவை அன்னைக்கு ஒரு மீட்டிங்கில் அங்கிள் ஸ்டாலினாரில் அதோட விட்டுறணும்.
ம் அதே மாதிரி நம்ம அரசியலுக்கு குறுக்கால குறுக்கால இவங்க வராங்க, அது ஒரு தொடர்ந்து பேசக்கூடாது.
தொடர்ந்து பேசுகிறாங்க. அங்கிள் ஸ்டாலின் கூட தொடர்ந்து பேசினா தப்புங்க.
ம்
அன்னைக்கு பேசுனது என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கடந்து போகலாம். அதுக்கு திமுகவை பார்த்து இன்றைக்கி ஒரு ஃபியர் அட்மாஸ்பியர் இருக்குது, அதை உடைக்கிறதுக்கு பேசலாம், தப்பு கிடையாது. தொடர்ந்து பேசினா தப்பு. என்னைக்கு பிரச்சனைகளை விட்டு நீங்கள் இந்த மாதிரியான பெரிஃபரல் இஷ்யூஸ்னுவாங்க, சம்மந்தமே இல்லாத ஓரத்தில் இருக்க இஷ்யூஸாக அற்ப விஷயங்களை பற்றி பேசுகிறீங்களோ அன்றைக்கும் உங்களை அறிஞ்சோ அறியாமலோ எதிரிக்கு நீங்கள் இடம் கொடுக்குறீங்கன்னு அர்த்தம். அது கூட ஏன் அங்கிள் ஸ்டாலின் அவர் பேசினார்? நீங்கள் நான் அப்பான்னு சொன்னீங்கல்ல, உங்கள் அப்பா வந்திருக்கும், அப்பா ஸ்தானம்னு சொன்னீங்கல்ல, தாயுமானவர் நீங்கள்ல, அப்போ அதுக்கு பதில் அது அது கூட மூல வித்து நீங்கள். ஆனால் அப்பயும் சொல்கிறேன்னா அது ஒரு மீட்டிங்கோட நிற்கணும். அடுத்தடுத்து போச்சுன்னா சிக்கல் தான், அங்கேயும் தப்பு. மொத்த மொத்தத்தில் இந்த விவாதம் எல்லாமே அது அணிலாக இருக்கட்டும், அங்கிளாக இருக்கட்டும், வேறு எக்ஸ்ஒய்சட்டாக இருக்கட்டும், இதெல்லாம் பேசுகிறது மூலமாக ஆளுங்கட்சியை அதோட தவறுகளில் பின் டவுன் பண்ணி ஆளுங்கட்சி அதோட தவறுகளுக்காக மண்டியிட வைத்து மக்கள் மன்றத்தில் தோல் உரிக்கக்கூடிய உங்களுடைய வேலையிலிருந்து நீங்கள் தவறி ஆளுங்கட்சியை உங்களை அறிஞ்சோ அறியாமலோ காப்பாற்றுறீங்க. மக்கள் மன்றத்தில் தண்டிக்கப்பட வேண்டிய ஆளுங்கட்சியை நீங்கள் காப்பாற்றுறீங்கன்னு அர்த்தம். இதுதான் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம்.
விஜய் அல்லது இன்னொரு தேர்ட் ஃபோர்ஸ் அல்லது ஃபோர்த் ஃபோர்ஸை வரவிடாம தடுக்கிறதும், ஏன்னா நம்ம நாளைக்கு நாளான்னைக்கு கூட திமுகவோட சண்டை போடலாம். இன்னைக்கு இங்கே வந்து குறுக்கால வந்து மறுபடியும் டிஎம்கே வெர்சஸ் ஏடிஎம்கேன்னு இருக்கிறதுக்கு பதிலாக டிஎம்கே வெர்சஸ் டிவிகேன்னு மாறுறதுக்கு நம்ம இதையும் சேர்த்து ஒழிச்சு விட்டாதான் நம்ம வெர்சஸ் அப்படி இருக்க முடியும்.
அது அதான் சொல்கிறேனே, அது மேம்போக்கான பார்வை. அதுன்ற உன் எதிரி திமுக தான், திமுகவை எதிர்க்கிறவங்களாம் உன் எதிரி இல்லை. திமுக எதிர்க்கிறது உனக்கு தான் பட்டா போட்டு கொடுத்துருக்கா. இது வரைக்கும் ஒரு எம்எல்ஏவை ஜெயிச்சிங்களா நீங்கள்? அப்படி ஜெயிச்சுட்டு பேசினா கூட அதுக்கு அர்த்தம் உண்டு. கள அரசியலில் வாக்கு வங்கி அரசியலில் பத்து வருஷம் கள அரசியலில் வாக்கு வங்கி அரசியலில் பத்து வருஷமாக போட்டிக்கிட்டு அஞ்சு தேர்தல் அஞ்சு தேர்தலையும் சைபர் வாங்கிட்டு புதுசாக வரவனும் ஏற்கனவே இருக்கிறவனும் ஈக்குவல் எனிமினா இது என்ன மோசடி அரசியல்?
கூட்டணிக்கு போயிருந்தா ஜெயிச்சிருக்க முடியாதா சார்? சார் கூட்டணிக்கு போயிருந்தா எத்தனை எம்எல்ஏ வாங்கியிருக்கலாம்?
வாக்கு வங்கி அரசியலுக்கு போனால் ஜெயிக்கிறது தான் முக்கியம். மோடியிலேருந்து ராகுல் காந்திலேருந்து ஸ்டாலின் வரைக்கும் எல்லாரும் வாக்கு வங்கி அரசியலை கூட்டணி வச்சு தான் ஜெயிக்கிறாங்க. தனியாக ஒருத்தன் கூட ஜெயிக்கல, யாருமே ஜெயிக்கல. அப்போ அந்த கேமே அந்த ரூல் இல்லாமல் நீங்கள் ஆடுறீங்க, உங்கள் இஷ்டத்துக்கு ஆடுறீங்க. நீங்கள் எத்தனை எலெக்ஷன்னாலும் நீங்கள் தோப்பீங்க, இன்னும் ஐம்பது எலெக்ஷன்னாலும் நீங்கள் தோப்பீங்க. ஏன்னா இந்த கேமை இந்த ரூல் படி நீங்கள் ஆடலை. தனியாக கூட்டணி வைக்காமல் எவனும் ஜெயிக்க முடியாது. இது யதார்த்தம். இது தெரிஞ்சே அவர் பண்ணுறாரு. அப்போ இதில் புதுசாக வந்தவனும் இப்போ ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங்காக இருக்கவனும் ஒரே எனிமின்னு அது என்ன கதையாக இருக்குது? அது எப்படி இருக்க முடியும்? அப்போ எங்கேயோ லாஜிக் இடிக்குது.
தாவே
நீங்கள் உங்களை அறிஞ்சோ அறியாமலோ திமுகவுக்கு உதவி செய்கிறீங்க.
தாவேக்காக்கு பலவீனப்படுத்துமா? விஜயை பலவீனப்படுத்துமா? என்ன செய்யணும்
பண்ணாதுங்க. இல்லைங்க, சீமான் ஓட்டு விஜய்க்கு போதுங்க. ஒரு அ பர்சன்டேஜ் ஆங்கிலத்தில் ஒரு சொல்லாடல் உண்டு, அ பர்சன்டேஜ். அது பத்தாக இருக்கலாம், இருபதாக இருக்கலாம், இருபத்தஞ்சா இருக்கலாம். அந்த கோபத்தில் தான் அவர் பேசுகிறார். நஷ்டம் சீமானுக்கு, லாபம் விஜய்க்கு.
விஜய்க்கு இந்த விமர்சனங்களாலும்?
விஜய்க்கு இந்த விமர்சனங்களாலையும் இதெல்லாம் நீங்கள் வந்து அதெல்லாம் உங்களுக்கு வந்து அது ஒரு ஃபோர்ஸுங்க, புதுசாக வருதுங்க. ஒரு ஒரு தேர்தலில் நின்று தோற்று அதுக்கு பிறகு மா விஜய் செய்யக்கூடிய தவறுகளால் மக்கள் மத்தியில் அவங்களுக்கு செல்வாக்கு மங்கும் பொழுது தான் அதுக்கு வீழ்ச்சி வருமே தவிர முதல் தேர்தலில் அவங்களுக்கு இழக்கிறதுக்கு எதுவும் இல்லை. அவங்க ஏறி இருபது இருபத்தஞ்சி பர்சன்ட் வரைக்கும் கூட போகும். அதெல்லாம் நீங்கள் வந்து அதை தடுக்கவே முடியாது. நீங்கள் மேலும் மேலும் அவங்கள அடிக்க அடிக்க அவங்க வளருவாங்க. ஒரு பந்து அடிக்க அடிக்க திரும்ப வரும். சில பேரெல்லாம் நீங்கள் எதிர்த்தினா அவங்களுக்கு லாபம். அது தொடக்கூடாதுன்றது அதுதான். தொடறீங்கன்னா உங்களால் தொடாமல் இருக்க முடியல. ஏன்னா உங்களுக்கு நஷ்டம் இருக்குங்க, சேதாரம் இருக்குது. உங்கள் ஓட்டை அவர் உடைக்கிறாருங்க. அந்த கோபத்தில் தான் இவர் பேசுகிறாரு சீமான். நான் அப்படி தான் இதை பார்க்குறேன். உங்களை உங்களுக்கு நீங்கள் என்ன சொன்னீங்கனாலும் சீமான் வாக்கு வங்கியில் அ பர்சன்டேஜ் விஜய் பக்கம் போகுது. அந்த கோபத்தில் தான், அந்த ஒரு விதமான ஒரு எரிச்சல்ல கோபத்தில் தான் அவர் பேசுகிறார்.
ரெண்டு இளைஞர் பட்டாளம் சார், ரெண்டு பேரும் சோசியல் மீடியாஸ்ல வலுவா இருக்கக்கூடியவங்க, ரெண்டு பேரும் களத்துலையும் இளைஞர்களா இருக்கக்கூடியவங்க. இப்போ இந்த முரண்பாடுங்கிறது
இல்லைங்க, இவர்கிட்ட இருக்கவங்க கொஞ்சம் விஷயம் தெரிஞ்சவங்கங்க. சீமானிடம் இருப்பவர்கள் விவரம் அறிந்தவர்கள், அறிவுஜீவிகள். அவங்க நல்லதோ கெட்டதோ ஒரு கொள்கை இருக்குது அவங்களுக்கு. வந்து தமிழ் தேசன்ற ஒரு கான்செப்ட் அவங்கக்கிட்ட இருக்குது. அது நடைமுறைக்கு ஒவ்வாதது என்பது என்னுடைய கருத்து, அது வேறு விஷயம். ஆனால் அவங்க தான் நம்புகிற ஒரு விஷயத்த நம்புகிறாங்க.
ம்
அவர்களுக்கு அவர்களுக்கு பிடிச்ச ஒரு விஷயத்தில் ஒரு நம்பிக்கை இருக்குது, உறுதியாக இருக்காங்க.
உறுதியா இருக்காங்க,
ஓரளவு அவங்க விவர ஞானம் உள்ளவர்களாக தான் இருக்காங்க. இது வந்து ரெண்டு விதமான கேட்டகரி. ஒன்று வந்து வெறித்தனமான சினிமா ரசிகர்கள், இன்னொன்று விஜய் படம் பார்க்காமலேயே விஜயால் தான் திமுகவை தோக்கடிக்க முடியும், அண்ணா திமுக திமுக ரெண்டு பேரும் ஒழியணும், இவங்க ரெண்டு பேரும் அழிஞ்சால் அந்த சாம்பலில் தான் புது சக்தி வர முடியும், அதனால் அது எங்களுக்கு விஜய் வேணும், அவரால் பெரிய நிர்வாகத்தெல்லாம் கொடுக்க முடியும்னு நம்பி நாங்கள் ஓட்டு போடலை, புதுசாக ஒருத்தர் வரட்டும், தமிழ்நாடு ஒன்றும் திமுக அண்ணா திமுக பட்டா போட்டு கொடுத்துல்ல என்ற எண்ணத்தில் போடுறவங்க. பெரிய ஆழமான அரசியல் புரிதல்லாம் அவங்களுக்கு கிடையாது. அவங்க தமிழ் தேசியெல்லாம் பேச மாட்டாங்க. என்ன சொல்ல போனால் டெல்லியில் பிஜேபியில் மோ போட்டு போடுவாங்க, இங்கே விஜய் கூட போடுவாங்க. அந்த ஒரு வெகுஜன ஜனரஞ்சகமான ஒரு அரசியல் இருக்கு இல்லையா, அதனோட பிரதிநிதியாக விஜய் நிற்கிறார். அதனால் அவர் வாக்கு வங்கி அதிகம், சீமானோட சில மடங்கு வாக்கு வங்கி அவருக்கு அதிகம். சீமான் வேற கேட்டகரி. சீமான் வந்து ஒரு குறைஞ்சபட்ச விவர ஞானம் உள்ளவர்கள், தமிழ் தேசியம் பேசக்கூடியவர்கள், அவங்க அவர் பக்கம் இருக்காங்க, அவர்கள் கண்ணியமானவர்கள், அதில் சந்தேகம் இல்லை. இதில் சினிமா கவர்ச்சியும் இருக்குது, ப்ளஸ் சினிமா கவர்ச்சி அல்லாத விஷயமும் இருக்குது. விஜய் ஆதரிக்கக்கூடியவர்கள் எல்லாருமே சினிமாக்காரர்கள் என்று சொல்வது நம்மை நாமே ஏமாற்றிக் கொள்ளக்கூடியது. அப்படி இல்லை. சினிமாவை அவருடைய ஒரு படத்தை கூட, அவர் அறுபத்தெட்டு படம் நடிச்சிருக்காருன்றாங்க, அவருடைய ஒரு படத்தை கூட பார்க்காதவர்களுக்கு அவருக்கு வாக்களிக்க தயாராக இருக்கிறார்கள். ஏன்னா எங்களுக்கு இவங்க ரெண்டு பேரும் வேணாம், திமுக வேணாம், அண்ணா திமுக வேணாம்.
ம்
அப்போது ஒரு மாற்றம் எங்களுக்கு விஜய் வேணும். பார்த்துடலாமே, அவர் தப்பு செஞ்சால் அடுத்து ஒரு வாய்ப்பு கொடுப்போம், தப்பு செஞ்சார் அப்படின்னா அடுத்த எலெக்ஷனில் மாற்றிட்டு போயிடலான்ற எண்ணத்தில் இருக்கக்கூடியவங்க இருக்காங்க. அது வாக்கு வங்கி அளவில் மிகப்பெரிய அளவு. சீமானுடைய வாக்கு வங்கியை விட மூன்று நான்கு மடங்கு அதிகம். அது இதுதான் இருக்கக்கூடிய சிக்கல். தனிப்பட்ட முறையில் இவர் சீமான் விஜயை விமர்சிப்பதன் மூலமாக அவருடைய நடுக்கத்தை அவர் காட்டிக்கொள்கிறார், பலவீனத்தை அவர் காட்டிக்கொள்கிறார். நீங்கள் தொடவே கூடாது அவரை, அவர் உங்களை தொடலை. இல்லை, நீங்கள் ஒருத்தர் விமர்சிக்கிறீங்கங்க, தொடர்ந்து விமர்சிக்கும் போது அவர் உங்களை கண்டுக்கவே இல்லைன்னா அதை விட உங்களுக்கு தண்டனை எதுவுமே கிடையாது. அது உங்கள் முகத்தில் கறி அள்ளி ஒரு பூசுறாரு அத்தனை தொடர்ந்து. இப்போ நீங்கள் தெருவில் போகும்போது தொடர்ந்து ஒருத்தவங்கள்ட்ட சண்டை வலிச்சுன்னே இருக்கீங்க, அவன் பாட்டு சைலண்ட்டாக போயிட்டே இருக்கான்னா பார்க்குறவங்களாம் உங்களை தான் வந்து காரி துப்புவான் இல்லையா? ஏன்னு கேட்டிங்கன்னா யாரை நீங்கள் சீன்றீங்களோ அவங்க கொஞ்சமாவது எதிர்க்கணும் உங்களை. அவங்க அமைதியாக உங்களை இக்னோ இக்னோர் பண்ணுறது மாதிரி ஒரு பெரிய தண்டனை எதுவுமே கிடையாது, ஞாபகம் வச்சுக்கோங்க.
ஏன் இக்னோர் பண்றாங்க?
எதுக்கு உங்களுக்கு நான் பதில் சொல்லணும்? ஏன் எதிரி திமுக தான். அவன் தெளிவாக இருக்கார்ல. கருணாநிதி ஸ்டாலின் பேரை மட்டும்தான் சொல்கிறார், உதயநிதி பேரை கூட அவர் சொல்கிறதே இல்லை.
அவங்க அவங்க பாதையில் தெளிவாக இருக்காங்க. அது தப்பாக ரைட்டான்னு நான் சொல்லலை, மக்கள் முடிவு பண்ணட்டும். அது நீங்கள் எதுக்கு போய் திமுகவும் திட்டிக்கின்னு விஜய் ஏன் திட்டிக்கின்னு இருக்கீங்க? விஜய் விமர்சிப்பதன் மூலம் சீமான் தன்னை அம்பலப்படுத்திக் கொள்கிறார் தான் நான் பார்க்கிறேன். அவர் தன் பலவீனத்தை வெளிப்படுத்திக் கொள்கிறார். ஏனெனில் தன் வாக்கு வங்கி சிதறுகிறது என்கின்ற கவலையும் அச்சமும் அவருக்கு வருகிறது.
நன்றி சார், உங்களுடைய நீங்கள் பங்குகளுக்கு மிக்க நன்றி.
நன்றி நன்றி.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Vivo V sixty Zeiss Portrait E S O Pro. Witness brilliance unfold in every curve and move with all new Vivo V sixty. Book now.
Indian Princess, the exclusive store for women. Fashion starts from three ninety-nine only with twenty-seven outlets across Tamil Nadu. Fashion is now closer than ever. Visit your nearest store today.